Seetharamanreview October 20 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. மகா டைனிங் டேபிளுக்கு வராங்க. அங்கே அர்ச்சனா சுபாஷ் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. என்னக்கா இது, கொஞ்சம் கூட டீசென்சியே இல்லாமல் சாப்பிட்றீங்க, எனக்காக வெயிட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்கவும், இல்லை மகா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம், நீ வர லேட் ஆச்சா, அதனால தான் நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, நான் என்னைக்கு தனியாக சாப்பிட்ருக்கேங்கிறாங்க மகா. என்ன மகா, உன் பசிக்கு நீ சாப்பிட போற, எங்கள் பசிக்கு நாங்கள் சாப்பிட போகிறோம், இதில் என்ன இருக்கு மகா, இதில் சேர்ந்து சாப்பிட்டா என்ன தனியாக சாப்பிட்டா என்னங்கிறாங்க அர்ச்சனா. ஆஹா பின்றியே கவிதை கவிதைங்கிறாங்க சுபாஷ். சுபாஷ்னு ஒரு கத்து கத்துறாங்க மகா. அப்போ கரெக்டா சீதா வந்து நிக்கிறாங்க. சீதா சாப்பிட உட்காரவும் மகா எந்திரிச்சிடறாங்க. உட்காருங்க உட்காருங்க, சேர்ந்தே சாப்பிடலாம் அப்படின்னு சீதா சொல்ல, நீ யாரடி என்ன உட்காந்து சாப்பிட சொல்றதுக்கு, உட்கார்றதும் எந்திரிச்சு போறதும் ஏன் விருப்பம், அதை நீ சொல்லக்கூடாது, உன்னோட நான் சரிக்கு சமமா உட்காந்து சாப்பிடணுமாங்கிறாங்க மகா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன இங்க உட்காந்து சாப்பிட சொல்லுவீங்க, பிடிக்கலன்னா எந்திரிச்சு போக சொல்லுவீங்க. இப்படி அடிக்கடியெல்லாம் என்னால மாத்திட்டு இருக்க முடியாது, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்றேன். செல்வி அக்கா இட்லி எடுத்து வைங்க அப்படின்னு சீதா சொல்லவும், முதல்ல எனக்கு வைங்கிறாங்க மகா. சரின்னு செல்வியும் மகாக்கு கொண்டு போய் ஃபர்ஸ்ட் வைக்கிறாங்க. எங்க போறீங்க, நான் சாப்பிட்றேன்ல அப்படின்னு அர்ச்சனா கிட்ட கேட்க, ஆமா இவரு சும்மா விளையாட்டுக்கு நான் பேசினது கவிதைனாரு, அதுக்கு அந்த கத்து கத்துற, நீ சாப்பிடு மகா, நீ கோமா இருக்க, நம்ம அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா சுபாஷ் ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நீங்க தனியா சாப்பிட மாட்டீங்கல்ல, அதான் கம்பெனி கொடுக்கலான்னு நானும் வந்தேன். இங்க பாருங்க, அன்பு மட்டும்தான் காத்திருக்கும், அன்பு பாசம் மட்டும்தான் விட்டு கொடுக்கும், அன்பு மட்டும்தான் சேர்ந்து சிரிக்கும், அன்பு மட்டும்தான் ஏங்கும் தவிக்கும். அதிகாரம்லாம் நிரந்தரம் கிடையாது, அது உண்மையும் இல்லை. அதிகாரம் போலியானது. அதிகாரம் பண்ணா அன்பு வராது, பயம்தான் வரும். பயத்துல கொடுக்குற மரியாதை உண்மையான மரியாதை இல்லை. பயம் அன்பு இல்லை, பயம் பாசம் இல்லை, பயம் உறவும் இல்லை, பயம் பகை, பயம் துரோகம் செய்யும், பழி வாங்கும். அது நல்லது எதுவும் செய்யாது, உங்களை மாதிரி கெட்டதுதான் செய்யும். இந்த குடும்பத்துல யாருக்குமே உங்க மேல அன்பு இல்லை, பயம் மட்டும்தான் இருக்கு. மத்தவங்களுக்கு உங்க மேல இருக்கிற பயம் போயிட்டா உங்களுக்கு பயம் வரும், கண்டிப்பா பயம் வரும். எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் பயம் வரும் அப்படின்னு சீதா மகா கிட்ட சொல்லிட்டு இருக்க, ஏய் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா, இட்லி மட்டும் வச்சிருக்க, சட்னி யார் எடுத்துட்டு வருவா, போ முதல்ல சட்னி எடுத்துட்டு வா அப்படின்னு செல்விய மகா கத்த, செல்வி உடனே கையில கரண்டி எடுக்கவும் கரண்டி கீழே விழுந்துருது. நான் சொன்னல பயம், அந்த பயங்கிறாங்க சீதா. ஏய் என்னை பார்த்தா உனக்கு பயமா அப்படின்னு மகா செல்வி கிட்ட கேட்க, செல்வி சைலண்டாவே நிக்கிறாங்க. மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி அப்படின்னு சீதா சொல்ல மகா அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராம் ஓரியோ பிஸ்கெட் எடுத்துட்டு உட்காராங்க. அப்போ சீதா வராங்க. பாஸ் இந்த டைம் மேட்ச் சூப்பரு, நானும் அப்பாவும் தான் சேர்ந்து உட்காந்து பார்ப்போம், எல்லா பயிலும் சூப்பரு, ரோஹித் வேர்ல்டு கப்ல சதம் அடிச்சிருக்கார்ல அப்படின்னு சீதா ராம் கிட்ட கிரிக்கெட் மேட்ச் பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ராம் பிஸ்கெட்டை தூக்கி சீதா வாயில வச்சு, தோனியும் ஓரியோவும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆடை முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மகா ரொம்ப கோவத்துல ஒரு பெரிய ஹோட்டல் போறாங்க. அங்க இருக்கிற பேரரை கூப்பிட்டு எது உடனே கிடைக்குமோ அதை முதல்ல எடுத்துட்டு வாங்க அப்படின்னு மகா சொல்லவும், சரின்னு அந்த பேரரும் உடனே போய் கலர் பவுடர் போடாத கேசரி எடுத்துட்டு வந்து மகா முன்னாடி வைக்கிறாங்க.
அதை பார்த்த மகா, என்ன கேசரியா? எனக்கு கேசரி பிடிக்கும், அதுவும் கலர் பவுடர் போடாத கேசரி பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மேரரை நிமிந்து பார்க்குறாங்க. அவர் முகத்தை மெனு கார்டு வச்சு மறைச்சிட்டு இருக்காரு. மெதுவாக அதை விளக்கவும், எனக்கு தெரியாதா மகா உனக்கு கேசரி தான் பிடிக்கும்னு, எவ்வளோ தடவை நானும் நீயும் சேர்ந்து சாப்பிட்ருப்போம் அப்படின்னு அவர் சொல்லவும் மகா அவரை பார்த்ததும் பயங்கரமா அழ ஆரம்பிச்சுறாங்க. மகேஷ் நீ எப்படி இங்க, அதுவும் இந்த கோலத்துல அப்படின்னு சொல்லவும் அப்படியே ஃபிளாஷ்பேக் போறாங்க. ரொம்ப ஸ்மார்ட்டா மகேஷ் நின்றுட்டு இருக்காரு. கரெக்டா மகாவும் சூப்பரா அழகா வந்து மாடர்ன் ட்ரெஸ்ல இறங்குறாங்க. மகேஷ் ரொம்ப ஸ்மார்ட்டாக வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ மகா வந்து காரில் இறங்குறாங்க. ரொம்ப அழகாக ஸ்டைலாக இருக்காங்க. ரெண்டு பேரும் கை கோர்த்துக்கிட்டு அப்படியே ஹோட்டலுக்குள்ளே போய் உட்கார்றாங்க. நம்ம விஷயத்தை பற்றி அப்பா அம்மா கிட்ட பேசிட்டேன், அவங்களுக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்கள் வீட்டுக்கு இந்த லக்ஷ்மி வரணும்னு, அதுவும் இந்த மகாலட்சுமி வரணும்னு அவங்களும் விருப்பப்படுறாங்க அப்படின்னு மகேஷ் சொல்லவும், ஒருவேளை அவங்க வேணான்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணுவ மகேஷ், நீயும் உங்க அப்பா அம்மாவும் மறந்துட வேண்டியதுதான் அப்படின்னு மகா சொல்ல, அப்புறம் நீ சும்மா விட்டுருவியா, எனக்கு தான் உன்னை பத்தி தெரியுமேங்கிறாங்க மகேஷ். சரி சரி, ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்க, கலர் பவுடர் போடாம ஒரு கேசரி சொல்லு அப்படின்னு மகா சொல்ல மகேஷும் அதே மாதிரி சொல்றாங்க. இது எல்லாத்தையும் அப்போ மகா யோசிச்சு பாக்குறாங்க. காலேஜ் டாப்பர் நீ, உனக்கா இந்த நிலைமை, நீ போய் இந்த வேலை பார்த்துட்டு இருக்க மகேஷ், என்னால நம்பவே முடியலங்கிறாங்க மகா. இதுதான் விதி, இது யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி மகேஷ் பேசிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஓனர் வராங்க. என்னாச்சு மேடம், ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு அந்த ஓனர் மகா கிட்ட கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போங்கன்னு சொல்லிடுறாங்க மகா. சரி மகேஷ், நான் வெளியே வெயிட் பண்றேன், நீ அங்கே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு மகா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சீதா ஒரு பக்கம் காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அங்க அஞ்சலி பிரியா ரெண்டு பேரும் வராங்க. செல்வியை காணோம், எங்க போய் தொலைஞ்சாலோ அப்படின்னு சொல்லி செல்வியை திட்டிட்டு இருக்காங்க. ஏய், அவங்களுக்கு என்ன வயசு, உங்களுக்கு என்ன வயசு, அவங்கள போய் மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சீதா சொல்லவும், அவ இந்த வீட்டுல வேலை செய்யறவ தானேங்கிறாங்க பிரியா. வேலை செய்யறவங்களா இருந்தாலும் ஒரு மரியாதை கொடுக்க வேணாமா அப்படின்னு சீதா கேட்க, இங்க பாருங்க, எங்களுக்கு இப்போ காஃபி வேணும், நீங்க தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, உங்ககிட்ட இப்படி பேசுறது தெரிஞ்சா ராமண்ண வேற கோச்சுப்பாரு, எங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு பிரியா அஞ்சலி ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்க, காஃபி வேணா அப்போ போட்டு குடிக்க வேண்டியதானே அப்படின்னு சீதா கேட்க, என்ன நாங்க காஃபி போட்டு குடிக்கணுமா, இது சித்திக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியும்ல, நாங்கெல்லாம் காஃபி போட மாட்டோம், எங்களுக்கு காஃபி போட தெரியாதுங்கிறாங்க பிரியா அஞ்சலி. தெரியாதுன்னா என்ன, நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சீதா ரெண்டு பேரும் கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க கிச்சனுக்குள்ள. இவங்க ரெண்டு பேரும் கத்தவும் அர்ச்சனா சுபாஷ் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. ஏ பிள்ளைங்களை என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு அர்ச்சனா கேட்க, நான் உங்க பிள்ளைங்களை ஒன்றும் பண்ணல, காஃபி போட தான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சீதா சொல்ல, என்ன அவங்க காஃபி போடணுமா, அவங்க எதுக்காக கிச்சனுக்குள்ள போய் காஃபி போடணும் அப்படின்னு அர்ச்சனா கேட்க, பொண்ணுங்க தானே இவங்க, காஃபி போட கத்துக்கிட்டோம், சமைக்கவும் கத்துக்கணும் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, இப்போ உனக்கும் தான் சமைக்க தெரியும், நீ என்ன கிச்சன்ல வந்து உட்காந்து சமைச்சிட்டா இருக்க அப்படின்னு அர்ச்சனா கேட்க, எல்லாமே கத்து வச்சுக்கணுங்கிறாங்க சீதா.
அதெல்லாம் எங்கள் பொண்ணுங்களுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லவும், போகிற இடத்துல இவங்க அதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சீதா சொல்ல, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களுக்கு ஏற்ற மாதிரி இடத்துல தான் எங்கள் பொண்ணுங்களை கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் அர்ச்சனா ரெண்டு பேரும் அவங்க பொண்ணுங்களை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் மகா மகேஷை மீட் பண்ணுறாங்க. அவங்க ட்ரெஸ்ஸு செருப்பு இதெல்லாம் பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்ன மகேஷ் இப்படி ஆயிட்ட, என்னால் இப்படி உன்னை பார்க்கவே முடியல அப்படின்னு மகா ஃபீல் பண்ணவும், நீ உங்கள் அக்கா இறந்துட்டாங்கன்னு அவங்களுக்கு ரெண்டு சின்ன குழந்தைங்கன்னு சொல்லி சேதுவை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்ட, ஆனால் என்னால் உன்னை மறக்க முடியலையே மகா, அதான் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லவும், சரி உன் பேரண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்கவும், அவங்கெல்லாம் போயிட்டாங்க, இந்த உலகத்தை விட்டே போயிட்டாங்க. என்ன மகேஷ் சொல்கிறேங்கிறாங்க மகா. ஆமாம், நீ போன கவலையில நான் ராத்திரி பகல் பார்க்காம குடிச்சிட்டு இருந்தேன், எல்லா நேரமும் போதையிலேயே இருந்தேன், அதை பார்த்து பார்த்து தாங்க முடியாம அவங்களும் இந்த உலகத்தை விட்டே போயிட்டாங்க அப்படின்னு மகேஷ் சொல்லவும், உன்கிட்ட சொல்லிட்டு உன்னோட சம்மதத்தோட தானே நான் சேதுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு மகா சொல்லவும், நீ என் மனசுல மட்டும்தான் இருக்கேன்னு நினைச்சேன், ஆனா நீ போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது என்னோட ஒவ்வொரு செல்லுலையும் நீ தான் இருந்த, என்னால உன்னை மறக்கவே முடியல, நீ போனதும் என்கிட்ட இருந்த எல்லாமே போயிடுச்சு, என் அப்பா அம்மா காரு பங்களா வசதி எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு மகேஷ் சொல்லவும், சரி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, உனக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னு கேட்கவும், நான் தான் கல்யாணமே பண்ணிக்கலையே மகா அப்படின்னு சொல்ல மகா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு கொஞ்சம் பணத்தை எடுத்து மகேஷ் கையில கொடுத்துட்டு, நல்ல ட்ரெஸ்ஸாக வாங்கி போட்டுக்கோ, நாளைக்கு என்ன ஆஃபீஸில் வந்து பாரு, என்னால் என்னை இந்த நிலைமையில பார்க்க முடியல, இந்த வேற வேலையெல்லாம் வேணாம், எனக்கு உன்னை இப்படி பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து மகா போயிடுறாங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.